Hello guys, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, போன பார்ட்லேயே சொல்லியிருந்தோம் இல்லையா, அவட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதோட இது வந்துட்டு ஒரு ரியல் லைஃப் ஸ்டோரிலாம் இல்லை. இது வந்துட்டு எனக்கு ஒரு அப்பாவோட அப்பாவுக்கு முன்னாடி போன ஒரு பாட்டி சொல்லியிருந்தாங்க. அப்பாவோட ரிலேட்டிவ்ஸ் தான் அவங்க. இதை சொல்கிறப்பே ஒரு மாதிரி பெருசாக சுற்றி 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 சொல்கிறாங்க. ரொம்ப கன்ஃபியூசனாக இருந்துச்சு. இந்த ஸ்டோரி வந்துட்டு ரொம்ப பெரிய ஸ்டோரி காய்ஸ். இது வந்துட்டு பார்ட் பார்ட்டாக தான் என்னால் போட முடியும். அவங்க சொல்கிறப்பே கன்ஃபியூசனாக இருந்துச்சு. ஆனால் கடைசியில் பார்க்குறப்ப எல்லாமே ஒரே இடத்துல வந்துட்டு ஜாயிண்ட் ஆயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு ஸ்டோரி தான் இது. அவட்டையை பற்றின ஒரு ஸ்டோரி தான். இந்த ஸ்டோரி வந்துட்டு ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு இன்சிடென்ட் தான். இந்த பாட்டி சொல்கிறப்ப அவங்க எப்படிலாம் இதெல்லாம் மைண்டில் வச்சுருக்காங்க அப்படின்னு எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி கைஸ், நம்ம ஸ்டோரிக்குள்ளே போகலாம் வாங்க கைஸ். இந்த ஸ்டோரி வந்துட்டு ஒரு ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய ஃபேமிலியா கைஸ். அவங்க வந்து ரொம்ப ரிச் ஃபேமிலியா, பெரிய வீடு, நிறைய ஆடு மாடு இந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. அவங்க ஃபேமிலியிலேருந்து மொத்தம் அஞ்சு பேர் இருந்திருக்காங்க. ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, பசங்க, ஒரு பாட்டி, இந்த மாதிரி 2 பசங்க பாட்டி அப்படி மாதிரி இருந்திருக்காங்க. நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கு. ஒரு நாள் திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த பாட்டி இறந்துட்டாங்களா. அப்பதான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ஆகுது. பாட்டி வந்துட்டு ஒரு நாள் உடம்பு சரியில்லாம இருந்து இறந்துட்டாங்களா. வயசானவங்க வந்து அதனால ஒன்றும் கண்டுக்கலையா. அவங்க இறந்துட்டாங்களா. அதுக்கப்புறம் அவங்களுக்கு செய்ய வேண்டிய எல்லா சடங்கும் சம்பிரதாயம் எல்லாமே பண்ணியிருந்திருக்காங்க. எல்லாமே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நல்லா நார்மலா போயிட்டு இருந்திருக்குது. ஒரு கரெக்டா இந்த பாட்டி இறந்துருக்காங்கன்னா அடுத்த 8 நாள் பாத்தீங்கன்னா அந்த வீட்டுல இருக்கிற அந்த 2 பசங்க இருக்காங்களே, அதுல ஒரு பசங்க இறந்துட்டாங்களாம். அதுக்கப்புறம் அந்த பாட்டி இறந்ததே இப்போதான் போயிருக்கு. அதுக்கப்புறம் அந்த பசங்க இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் கரெக்டா 8 நாள் முடிச்சு 8 நாள் முடிச்சு ஒரு ஒரு ஆளா அப்படியே இறந்துருக்காங்க. லாஸ்ட்ல அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருந்தாங்களே, அந்த ஒய்ஃப் மட்டும் தான் இருந்திருக்காங்க. ஹஸ்பண்ட் எல்லாருமே இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் 8 நாள் கரெக்டா 8 நாள் 8 நாள் 8 நாள் இந்த மாதிரி தான் நடந்துட்டே இருந்திருக்கு. ஏன் அந்த மாதிரி எதுவுமே தெரியலையா. உடம்பு நல்லா தான் இருக்குமா. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த 8 நாள் ஒரு காரியம் மாதிரி பண்ணுவாங்க. அது முடிச்சதுக்கப்புறம் திடீர்னு அவங்க இறந்துருவாங்க அந்த வீட்டுல. அதே மாதிரி நடந்துட்டே இருந்திருக்குது. அதுக்கப்புறம் ஆடு மாடு இந்த மாதிரி அந்த அவங்களுக்கு பாலை தெளிக்குவாங்களாம். அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாடு செத்து போயிருமா. இதே மாதிரி நடந்துட்டே இருந்திருக்கு. ஒரு 3 மாசமா கண்டினியூவா நடந்துட்டே இருந்திருக்குது. ஒரு 8 நாள் 8 நாள் இதே மாதிரி நடந்துட்டே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த ஆடு மாடு வீட்டுல உள்ள எல்லாருமே நிறைய வளர்த்துருக்கு, பண்ண மாதிரி வச்சிருக்கான்னு சொன்னாங்கல்ல, எல்லாமே ஒண்ணு ஒண்ணா காலி ஆயிருச்சா. ஏன்னு உங்களுக்கு தெரியல. அதுக்கப்புறம் கர்மாதி முடிகிற வரைக்கும் அந்த அம்மா வெளியில போகக்கூடாதான். கர்மாதி முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணியிருக்காங்க. வெயிட் பண்ணிட்டே இருந்துட்டு அது முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு பூசாரி கிட்ட போய் பார்த்துருக்காங்க. கோயிலே இருப்பாங்க. அந்த பூசாரி கிட்ட போய் கேட்டுருந்துருக்காங்க, இந்த மாதிரி கரெக்டா 8 நாளுக்குள்ள ஒரு உயிர் ஏதாவது ஒண்ணு போயிருது சாமி, என்ன பிரச்சனைன்னே தெரியல, என்ன பிரச்சனைன்னு தெரியாமயே எல்லாமே திடீர் திடீர்னு எல்லாமே இறந்து போகுது, அந்த மாதிரி கேட்டுருந்துருக்காங்க.
அதுக்கப்புறம் அந்த பூசாரி சொல்லியிருந்திருக்காங்க, ஃபர்ஸ்ட் உங்க வீட்டுல யார் இறந்தா, எப்படி இறந்தாங்க, அதுக்கப்புறம் இந்த மாதிரி சொன்னோன்னே நார்மலா தான் இறந்தாங்க. இப்ப அந்த டைமிங் அதெல்லாம் சொல்லியிருந்திருக்காங்க, எந்த டைமிங்ல இறந்தாங்க, எந்த மாதிரி இறந்தாங்க எல்லாமே சொன்னதுக்கு பிறகு அவங்க ஜாதகத்தை வச்சு பார்த்தாங்கன்னா அந்த டைம்ல இறந்தவங்களுக்கு வந்து அவட்ட ஜாதகம் இருந்திருக்குதாங்க. அவட்ட நட்சத்திரத்துல இறந்துருந்துருக்காங்க. அது இறந்ததுனாலதான் அந்த பாட்டி வந்துட்டு இப்போ நார்மலா மேல வருவாங்க, அவட்டன் ரூபத்துல வருவாங்கன்னா அது தெரியாதாம். வர்றது சவுண்டு கேட்கும், இந்த மாதிரி இருக்குது, அதெல்லாம் தெரியுமா. இவங்க வந்துட்டு உள்ளார பாதாள அவட்டுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, நான் ஃபர்ஸ்ட் ஸ்டோரி போட்டிருந்தேன் இந்த ஸ்டோரி ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி பாதாள அவட்டையும் வந்துருந்துருக்காங்க. அதனால யாருக்குமே தெரியலையா. அவங்க எப்படின்னா இப்ப நம்ம தூக்கிட்டு போறப்போ ஒரு இடத்துல கொல்லிக்குளம் உடைச்சிட்டு போவாங்க இல்லையா, அது வரைக்கும் நார்மலா வருவாங்களா. அதுக்கப்புறம் பூமிக்குள்ள போயிட்டு எங்க நம்ம எந்த உயிர் எடுக்க போறோமோ அங்க வந்து அதுக்கு தேவையான கோவத்தை தீர்த்துட்டு போயிருமா. அதே மாதிரி வரிசையா ஒரு ஒரு உயிரா ஒரு ஒரு உயிரா எடுத்துட்டே இருந்திருக்கு. அவங்களுக்கு யாருக்குமே தெரியல. மேல வருவாங்கன்னா தெரியும், சவுண்ட் கேட்கும், நடக்கிற சவுண்ட், இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டிஸ் இருக்கும். இவங்க வந்து என்னன்னா பூமி வழியாவே வந்துட்டு இருக்கு. அந்த அம்மாவுக்கு தெரியவே இல்லையா. அதுக்கப்புறம் அந்த பூசாரி இந்த மாதிரி சொன்னோன்னே பயம் வந்துருச்சா. ஐயோ சாமி, நான் மட்டும் தான் இருக்கேன், என்ன அப்படி சொல்றீங்க, எனக்கு போறதுக்கு வேற இடம் இல்ல, இந்த வீட்டை விட்டுட்டு போயிட்டு நான் எங்க போவேன், நான் தனியா தான் இருக்கேன், ஒரு வருஷத்துக்கு எங்கேயும் நான் போக முடியாது அப்படின்னு அந்த பாட்டி சொல்லி பயந்துருந்துருக்காங்க. அந்த அம்மா சொல்லியிருந்திருக்காங்க. இப்போ அந்த பூசாரி சொல்லியிருக்காங்க, சரிம்மா நான் சொல்ற மாதிரி நீ பண்ணு, நான் சொல்ற மாதிரி பண்ணிட்டேன்னா அதை நீ கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காரு. அந்த பூசாரி சொல்லியிருந்திருக்காரு, வீட்டுக்கு வெளியில கர்மாதி முடியட்டும், கர்மாதி முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் சொல்றேன். அது ரெகுலரா வந்துட்டே இருந்திருக்கு. வீட்டுல உள்ள எல்லாருமே காலி பண்ணி லாஸ்ட் இந்த அம்மா மட்டும் தான் இருந்திருக்காங்க. அவங்களுக்கு குறி வச்சிருந்துருக்கு, அவங்களுக்கு தெரியல. அதுக்கப்புறம் கர்மாதி முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணி கர்மாதி முடிஞ்சிருச்சாங்க. அதுக்கப்புறம் கர்மாதி முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பூசாரியே ஒரு தேங்காய் ஒரு துணியில வச்சு தேங்காய் மாதிரி கட்டி அது உள்ள மந்திரிச்ச பொருள் இதெல்லாம் வச்சு கொடுத்துருந்துருக்காங்க. இதை நீ வாசப்படியில வாச கதவுக்குள்ள கட்டி விட்டுக்க, வெளியில ஃபுல்லா நீ உள்ள போயிட்டு ஃபுல்லா மணல் போட்டுட்டு ஒரு உன் கை ரேகை தெரியாத மாதிரி ஃபுல்லா தடவி விட்டுரு. தடவி விட்டுட்டு அப்புறம் ஒரு கோழி குஞ்சு வாசல்ல கவிழ்த்து வச்சுக்கோ, கூடைய போட்டு கவிழ்த்து வச்சுட்டு மூடி வச்சிரு. அதுக்கப்புறம் நீ என்ன பண்ற, அந்த கொல்லிப்பானை உடைப்பாங்க இல்லையா, இல்ல இல்ல அது லாஸ்ட்ல தான் இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோ, அதால வர முடியும், வாசல் வரைக்கும் வர முடியும், அதுக்கப்புறம் உள்ள வர முடியாது, அந்த மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. அதே மாதிரி இந்த அம்மா ஜன்னல்ல வீட்டுக்குள்ள இருந்துட்டு ஃபுல்லா லைட் எல்லா லைட்டும் போட்டு வச்சிருக்காங்களா பயத்துல. போட்டு வச்சுட்டு வீட்டுக்குள்ள வந்து பாக்குறாங்கன்னா ஒண்ணும் சவுண்ட் இந்த மாதிரி எதுவுமே கேட்கலையாம், வெளியில வர மாதிரி கேட்கலையா, அந்த மாதிரி வந்திருக்கு. வீட்டுக்குள்ள அந்த தேங்காய் இருக்குது இல்லையா, அதனால வீட்டுக்குள்ள வர முடியல அவங்களால. வந்துட்டு வாசப்படில வந்துட்டு ஒரு பூனை மாதிரியே உட்காந்துட்டு நல்லா திருக்கு திருக்குன்னு இப்படி முழிக்கிறது, முறைச்சு முறைச்சு பாக்குறது, கண்ணு பெருசா வச்சுட்டு பாக்குறது. அந்த மணல்லாம் கடந்து வச்சிருக்காங்களா, அது சின்ன சின்னதா இப்படி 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 அதுல குதிச்சு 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 இந்த மண்ணுல இருந்து பூமிக்கு கால் பதிஞ்சிருக்குதாங்க கைஸ். அந்த மாதிரி நடந்திருந்திருக்கு.
அந்த பாட்டி என்னடா ஏதோ உருவம் வரும்னு சொன்னாங்க, இந்த மாதிரி பூனை வந்து குதிச்சிட்டு இருக்குது, இதுவா நம்மளை கொல்ல போகுது அப்படின்னு நினைச்சு அந்த பாட்டி பயந்துருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த கோழி குஞ்சை பிடிச்சி ரெண்டு பாதையா கிழிச்சு போட்டுட்டு சுத்தி சுத்தி வந்துட்டு முறைச்சிட்டு ஒரு மாதிரி கோபமா உருமி இருந்திருக்கு. உருமிட்டு திருப்பி போயிருச்சான். அது திருப்பி போய் இந்த பூசாரியை கூட்டிட்டு வந்து காமிச்சிருந்திருக்காங்க. அந்த அம்மா காமிச்சிருக்காங்க, இங்க பாருங்க சாமி, நீங்க என்னமோ உருவம் மாதிரி வரும், நீ இதை வச்சேன்னா கண்ணால பாத்துருவேன்னு சொன்னீங்க, இது என்னன்னா இந்த மாதிரி பூனை மாதிரி வருது, இதுதான் எனக்கு சாவடிக்க போகுதா அப்படின்னு சொல்லி அந்த பூசாரிட்ட கேட்டு இருந்திருக்காங்க அந்த அம்மா. அதுக்கப்புறம் தான் பூசாரி சொல்லியிருக்காரு, இது வந்துட்டு பூனை இல்லாம இது வந்துட்டு அவட்ட நட்சத்திரம், இதுல அகப்பட்டுட்டீங்கன்னா தப்பிக்கவே முடியாது, ஒரே அடி அடிச்சிரும், உங்க வீட்டுல உள்ளவங்க எல்லாத்தையும் வரிசையா காலி பண்ணது இந்த அம்மா தான், இதுதான் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு இருக்கு, இதுகிட்ட மாட்டிக்காதீங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா பயந்துட்டாங்களாம். இதை நான் என்ன சாமி பண்றது, எப்படி நான் இதுல இருந்து தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் சொல்லியிருந்திருக்காங்க, நீ ஒண்ணும் பண்ணாத, ஃபர்ஸ்ட் நீ என்ன பண்ணு, அது இந்த இது என்னது சாமி டெட்பாடி போவோம் இல்லையா, ஊர்ல இறந்ததுக்கு அப்புறம் தூக்கிட்டு போவாங்களே, ஒரு இடத்துல கொல்லி குடம் உடைப்பாங்களே, அது வரைக்குமே அந்த ஆன்மா வந்து நடந்துதான் வருமா. அதுக்கப்புறம் தான் அது கீழே வந்துதான் பூமிக்குள்ள வந்து எந்த வீட்டுக்கு போகணுமோ அங்க வந்து பூமியில இருந்து வந்து மேல வருமா. அதே மாதிரி வந்துட்டே இருந்திருக்கு. அந்த பூசாரி சொல்லியிருந்திருக்காங்க, நீங்க எங்க கொல்லிக்கூடம் உடைச்சீங்களோ அங்க போய் ஒரு விளக்கு மட்டும் நைட்டு எல்லாரும் தூங்கினதுக்கு அப்புறம் போய் ஒரு விளக்கு மட்டும் கொளுத்தி வச்சிரு, அப்படி இல்லைன்னா அந்த ஏதாச்சும் நெருப்பு அணையாம இருக்கிற மாதிரி ஒரு வெளிச்சம் மட்டும் இந்த கொல்லிக்கூடம் எங்க வச்சீங்கன்னா அதே இடத்துல வச்சுட்டு வந்துடணும்னு அந்த அம்மா என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு சுருட்டை போய் பத்த வச்சுட்டு வந்துட்டாங்களாம் அந்த இடத்துல. பத்த வச்சுட்டு வந்த பிறகு அந்த அதே மாதிரி வந்துட்டு வீட்டுக்குள்ள போயிட்டாங்கன்னா அந்த பூசாரி கட்டின தேங்காய் இது எல்லாமே இருந்துருந்துருக்கு, வெளியில வாசப்படில தொங்கி இருந்திருக்கு. வந்த பிறகு வந்து வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டாங்களாம். அதே மாதிரி அந்த அவட்டம் வருதான் வந்துட்டு அங்க தூரத்துல இருந்து பார்த்துருக்கு, அது உள்ளார போக முடியல, அந்த இடத்துல நெருப்பு இருந்தோடனே அதால போக முடியல. என்னடா நம்ம போற இடத்துல இந்த மாதிரி நெருப்பு தக தகன்னு இருக்கு, இதுல போனோம்னா நம்ம எரிஞ்சிருவோம்னு பயந்துகிட்டு பூமிக்குள்ள போல நேரா மேலேயே வந்துருக்கு. சலக்கு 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 சலக்குன்னு கொலுசு சவுண்ட் மட்டும் கேட்டுட்டு இருக்குது. அன்னைக்குதான் உருவத்தையும் அந்த பாட்டியம்மா பாக்குறாங்களாம். அந்த பாட்டியம்மா பார்த்துட்டு வந்து வீட்டுக்குள்ள வந்து ஃபுல்லா குதிச்சு அந்த அட்டகாசம் பண்ணது. அது போற அந்த பூமிக்குள்ள போன அந்த இடத்துல போக முடியல, அதனால ரொம்ப கோவத்துல வந்துருந்துருக்கு. ஃபுல்லா வீட்டை சுத்தி சுத்தி குதிச்சு இருந்திருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேல பாட்டியம்மா பயந்துட்டு இருந்திருக்காங்க. எய்தாப்புல வீட்டுல உள்ளவங்களுக்கு சவுண்ட் கேட்டு இருந்திருக்கு. அவங்களும் வீட்டுக்குள்ள வந்து பார்த்தாங்க, இந்த மாதிரி குதிச்சு குதிச்சு வந்து இருந்திருக்குதான். கொலுசை போட்டது ரொம்ப கோவத்துல வந்து சுத்தி சுத்தி பார்த்துட்டு போயிடுச்சு. அன்னைக்கு ஒண்ணும் அகப்படல. அதுக்கப்புறம் அந்த பாட்டிமா அந்த அம்மா வெளியில வந்துட்டு பார்த்துருக்காங்க, மேல கட்டியிருந்தாங்கல்ல தேங்காய், அது ஃபுல்லா கீழே விழுந்து உடஞ்சு அதுக்குள்ள இருந்து கருப்பு கருப்பா அந்த தேங்காவை அழுவி போன மாதிரி போயிருந்துச்சாம். அழுவி போயிருச்சு. அதுக்கப்புறம் விடிஞ்ச பிறகு அந்த பூசாரிட்ட போய் சொல்லியிருந்திருக்காங்க, அம்மா அம்மா இதை நம்மளால கட்டுப்படுத்த முடியாது, நான் ஒண்ணு சொல்றேன், அதே மாதிரி நீங்க பண்ணுங்க அப்படின்னு அந்த பூசாரி சொல்லியிருந்திருக்காங்க.